ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்போது கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளியும் ஒரு ஜோதியை போல் பிரகாசிக்க இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடிய வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த முன்னோர் காலத்துல இருந்து அறிவியல் ரீதியாகவும் மக்களின் நலனுக்காகவும் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது கார்த்திகை தீபம். மூன்று நாட்கள் இந்த தீப திருநாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்தாலையும் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது எதனால் கொண்டாடப்படுது, ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது இருக்குது. மீனவர் குடும்பத்தில் பிறந்த ஒரு பார்வதி தேவியினால் எப்படிப்பட்ட இந்த விஷயம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முன்னோர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு மீனவ குடும்பத்தில் பார்வதி தேவி பிறந்தாங்க. அப்போது பார்வதி தேவி மீன் போன்ற அழகிய கண்களுடன் பிறந்ததால் கயல் கன்னி அப்படின்னு அவங்களுக்கு பெயர் சூட்டப்பட்டது. அந்த கயல் கன்னி மீது ஆசைப்பட்ட சிவபெருமான் மீனவ இளைஞனாக மாறி அவரை மணந்து கொண்டதாகவும், சிவன் பார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் கொடுத்ததாகவும், அதனால் மீனவர்கள் பர்வதராஜ குலம் அப்படிங்கிறதுன்னு அழைக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த பண்டிகைகள் அப்படிங்கிறது கொண்டாடப்படும். அந்த வகையில் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல வருவதனால கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய தீபம் அப்படின்னு சொல்லும் போது கோயில் மற்றும் இல்லங்கள்ல தீபங்களை ஏற்றப்படும். இல்லத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம் குறிக்கும் வகையில இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு. இந்த கார்த்திகை தீப திருநாள்ல சொக்க பானைக்கு நெருப்பு வைத்து சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றிய நாளை தான் கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த ஜோதி பிளம்பாக தோன்றிய சிவன் விஷ்ணு பகவானும் பிரம்மாவும் யார் பெரியவர்கள் என்று சண்டையிட்ட போது அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றிய தினத்தையே தான் கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்றோம். கார்த்திகை தீபத்தை மூன்று தினங்களா கொண்டாடுவது. அதில் முதலாவதாக குமரலாய தீபம், ரெண்டாவது சர்வாலய தீபம், மூன்றாவது விஷ்ணுவாலய தீபம் அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டு வருகிறோம். மூன்று நாள் தீபத்தோடைய மகிமை என்ன அப்படின்னா, இந்த குமாராலய தீபம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் ஆலயங்களை வழிபடக்கூடிய ஒரு முறை. விஷ்ணு ஆலயங்களை ரோகிணி நட்சத்திரத்துல வரும் கார்த்திகை தீப திருநாள்ல விஷ்ணு ஆலய தீபம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல வருகின்ற பௌர்ணமி தினத்தில் கொண்ட கொண்டாடப்படக்கூடிய தீப திருநாள சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லலாம். இதுல த திருவண்ணாமலை பரணி தீபம் அப்படின்றது நேத்து நிறைய பார்த்தோம். அந்த தீப திருநாள் பரணி தீபம். கார்த்திகை தீப திருநாள் அன்று மிகவும் புகழ்பெற்ற திருவண்ணாமலை பரணி தீபம் ஏற்றப்பட்டு ஜோதி பிளம்பாக சிவபெருமான் காட்சியளித்த நினைவு கூறும் வகையில் திருவண்ணாமலை மலை உச்சியின் மேல் தீபம் ஏற்றப்படும். இந்த கார்த்திகை தீபம் வருவதற்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது ஒரு கொப்புரை வைக்கப்படும். இது இருள் அகன்று ஒளி மிகுந்த வாழ்க்கையை குறிக்கும். அதனால் டன் கணக்கில் நெய் ஊற்றி மாலை ஆறு மணிக்கு அளவில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அதன் பின் இல்லங்களில் தீபம் ஏற்றினால் இருள் அகன்று ஒளி மிகுந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதனால் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த தீப திருநாள்ல என்ன பண்ணணும்? இருபத்தி ஏழு விளக்குகளை வைத்து உங்களுடைய வீட்டில் வெளியில பரணி தீபம், யம தீபம் ஒன்று ஏற்றி ஐந்து முக விளக்குகளை ஏற்றி மொத்தம் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும், வாழ்க்கையில உங்க இருள் நீங்கி வெளிச்சம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதைகள் அப்படிங்கிறது இந்த புராண கதைகள் அப்படிங்கிறது கார்த்திகை தீபத்துக்கு இருக்கு. மகாவிஷ்ணு பிரம்மன் அப்படின்னு யார் பெரியவங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்த விஷயங்களை நீங்க யோ நீங்க ஏற்கனவே இதை பத்தி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஆனா இருவருடைய முன்பாக தாம் தான் பெரியதை நிரூபிக்க எண்ணார். மிகப்பெரிய நெருப்பு வடிவில் இருவருடைய கண் முன்பாக தோன்றி அவர்கள் அந்த நெருப்பின் மேல் உச்சியையும் நெருப்பின் அடிபாகத்தை சென்றுடைய வேண்டும் என்று ஒரு சவால் முன்வைத்த சவாலை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு ஒரு பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்கடியில் சென்று அந்த நெருப்பின் அடிப்பகுதியை சென்றடைய பெரும் முயற்சி செய்தார். ஆனால் அவருடைய முயற்சி தோல்வியில் முடிந்து, எனவே சிவபெருமானர் திரும்பி வந்து அவர் தன்னால் நெருப்பின் அடி பகுதியை சென்றடைய முடியவில்லை என்று தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். மறுபுறம் பிரம்மா ஒரு அன்ன பறவையின் அவதாரம் எடுத்து மிக உயரத்தில் பறந்து சென்று நெருப்புடைய உச்சி பகுதியை அடைய முயற்சி செய்தார். ஆனால் அவருடைய முயற்சியும் தோல்வி தோல்வியிலே முடிஞ்சது. சிவபெருமானுடைய திரும்பி வந்து அவர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். இதன் மூலம் பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகியோரிடம் தாம் தாம் தான் பெரியவர் என்பதை சிவபெருமான் நிரூபித்து அவர்களை சண்டைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். அந்த மாதிரி ரெண்டு பேரும் அடித்து கொண்டதிலே சண்டை படித்து கொண்டதிலே அவர் யாருன்னு நிரூபித்து காட்டியவர் சிவபெருமான். மேலும் சிவபெருமான் பூமியின் முக்கிய கடவுள் என்றும் அதனால் மற்ற கடவுளும் தங்களுடைய யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொள்வதில் பயனில்லை என்பதையும் நிரூபித்து காட்டிவிட்டார். பின் திருவண்ணாமலை ப திருவண்ணாமலை பகுதியில சிவபெருமான் ஒரு பெரிய மலை வடிவில் தோன்றினார். அந்த மலை அண்ணாமலையார் மலை என்று அழைக்கப்படுகிறது. அந்த திருவண்ணாமலை மற்றும் அருணாச்சலம் என்ற பெயர்களுக்கு தூய நெருப்பு மலை என்று பெயர். பிற்காலத்தில் அந்த அரசர்களும் பெரியவர்களும் திருவண்ணாமலையில் உள்ள அந்த மலையில் சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டினர். அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் இந்த மலை மீதுள்ள கோயிலில் மிகப்பெரிய தீபம் ஏற்றி கார்த்திகை தீப திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மற்றொரு கதை கார்த்திகை தீபத்திற்கு முருகப்பெருமானுக்கும் உள்ள ஒரு தொடர்பு உடைய ஒரு கதையும் இருக்கு. கார்த்திகை தீபத்திற்கு முருகப்பெருமானுக்கு தொடர்பு இருப்பதாக இன்னொரு புராண கதையும் சொல்லப்படுகிறது. அதாவது சரவண பொய்கையில முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக அவதாரம் எடுக்கிறார். அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு கிருத்திகை நட்சத்திரங்களை பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆறு அவதாரங்கள் கந்தனின் முகமாக ஆறு அவதாரங்கள் கருதப்படுகிறது. இந்த கார்த்திகை தீப திருவிழா அன்று பார்வதி தெய்வம் இந்த ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தைகளாக ஒருங்கிணைத்தார். இதன் மூலம் கார்த்திகேயனுக்கு முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் கிடைக்கின்றன. இதனால் முருகப்பெருமானுக்கும் ஆறு முகம் என்ற பெயரும் இந்த நாளில் கிடைக்கிறது. வரலாற்றில் கார்த்திகை தீப திருநாள் எப்படி நம்ம மூணாயிரம் மூணு முந்நூறு கிபி கால பிற்கோக்கி நம்ம செய்து வருகின்றோம். இந்த சிவபெருமானுடைய இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய மிகுந்த மரியாதை நம்பிக்கையுடைய எல்லா நேரம் பிரார்த்தனை செய்து வருகின்ற ஒரே முதல் கடவுள் அப்படின்னு சொன்னா சிவபெருமான் தான். தங்களின் துயரங்களை துடைத்து நல்முறையில் தங்களை பராமரிப்பவர் அப்படிங்கிறது சிவபெருமான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்க. மேலும் அவர் மனிதர்களுக்கிடையே ஆசைகள் மற்றும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அது திருவண்ணாமலை கோயில்ல பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், அந்த பக்தர்களின் கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மகாதீபம் ஏற்றின பிறகு சிவபெருமான் கார்த்திகை திரு கார்த்திகை தீப திருவிழா அன்று திருவண்ணாமலையில் நடக்கும் வழிபாட்டு சடங்குகளை பக்தர்கள் தவறாது பார்க்க வேண்டும். பின் பக்தியுடன் வழிபட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்கள் சிறு சிவபெருமானோடு மிக நெருக்கமாக இருப்பதை உணர்வார்கள். சிவபெருமானின் அளவற்ற அருளையும் பெறுவார்கள் என்பது ஒரு எல்லளவும் கூட ஐயமில்லாத ஒன்று. அதனால் சிவபெருமான் சிவனை நேசிக்கின்ற பக்தர்கள் இந்த நாளை புனித நாளாக ஏற்றுக்கொண்டு வீட்டு வீட்டில் இருளை போக்கி தீபத்தை ஏற்றி ஒளிமயமிக்க ஒரு எதிர்காலத்தை நோக்கி செல்வீர்கள் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கார்த்திகை தீப திருநாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை, ஜோதியை உங்களுக்கு சிவபெருமான் காட்டுவார் அப்படின்னு சொல்லி வேறொரு இன்னொரு நல்ல பதிவிலை பதிவுகளில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடந்து விடை பெறுவது அஸ்ட்ரோ சஃப்னா. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.